Ponram Ganesan YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இருக்க கேம்பில் வந்து பார்த்திங்கன்னா கேம்புக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வந்து ஸ்கூல் வந்து ஒரு பிலிப்பைன் ஸ்கூலு, ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கடுத்து அப்படியே பார்த்திங்கன்னா மணல் இதுதான் ஒரு பாலைவனம் மாதிரி. அதுக்கடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா பேக்கில் போனீங்கன்னா நம்ம துபாய்க்கு ஃபேவரேட்டான அந்த வேர்ல்டு டவரு எல்லாமே கண்ணு கட்டுற தூரத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இது நான் இப்போ இருக்க கேம்புக்கு பக்கத்துலேருந்து எடுத்திருக்கேன். அதுதான் வேர்ல்டு டவரு. ஜூம் பண்ணி ஃபுல்லாக ஜூம் பண்ணியாச்சு. இதுதாங்க world tower city, main city இருக்க இடம். அப்படியே எங்கிட்ட கொஞ்சம் சைடில் பக்கத்தில் போனோன்னா அங்கிட்டு தெரிகிற பில்டிங்லாம் இருக்கிறது தான். அதுலேருந்து உள்ளே அங்கிட்டு தள்ளி போகிற வர சார்ஜா அங்கே தான் இன்னொரு ஏர்போர்ட் இருக்குது. இது பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ நான் போட்ட கேம்பில் இதை நான் உங்களுக்கு நான் இருக்கிற இடத்தையும் அந்த வேர்ல்டு டவரையும் தூரத்துலேருந்து காட்டணும்னு நினச்சேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட் மந்த் ஒர்க் பண்ணுறதுனால அதிகமாக எங்கேயும் வெளியில் போகல. இன்னும் சேல்ரி கூட இன்னும் போடல. ஃபஸ்ட் மாதம் சேல்ரி அடுத்தடுத்து வர்றப்ப நம்ம கண்டிப்பாக அந்த துபாய் மால்கிட்டே போய் video, Dubai mall, world tower இது எல்லாமே வீடியோ எடுத்து போடுவேன். அடுத்தடுத்து போகலாம். இப்போதைக்கு இங்கே தூரத்துலேருந்து நான் காட்டுறேன். கூடிய விரைவில் நான் துபாய் மால்கிட்டே அந்த வேர்ல்டு டவர்கிட்டே போய் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். கீழே வந்து பாகிஸ்தானில் வந்து ரோட்டில் இருக்காங்க. இதுதான் எங்களை ஏற்றிட்டு போகிற பஸ்ஸு. இந்த 4 பஸ்ஸு போகிறாங்க.
அப்புறம் அந்த சைடு நிற்கிது. இப்போ எங்களோட நான் இருக்க கேம்போட கேட்டு செக்யூரிட்டி எல்லாமே தமிழ் ஆளுங்க தான். கேம்பாஸ் எல்லாமே எல்லாருமே தமிழ் தான். சைட்லலாம் எல்லாமே அப்படியே ரெண்ட்டுக்கு கேம்பு தான். இதே மாதிரி தான் எல்லாம் வெவ்வேறு நாட்டிலேருந்து வெவ்வேறு பகுதியிலேருந்து வந்து எல்லாம் அவரவர் லேபர் அங்கங்கே அந்தந்த கேம்பில் கம்பெனியோட கேம்பில் தங்கியிருக்காங்க. இன்றைக்கி தகவல் இதுதான். அடுத்து என்ன தகவல் வேணுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இங்கே வந்து நேஷ்னல் பப்ளிக் டே இங்கே வந்து, அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவு. திங்கள் செவ்வாய் 3 நாள் கவர்மெண்ட் லீவு. ஆனால் அது நமக்கு இது டியூட்டி தான், பேசிக் சேலரி நமக்கு கிடச்சிரும். செவ்வாய்க்கிழமை டியூட்டி வச்சுருக்காங்க, லீவு தான். ஆனால் கவர்மெண்ட் லீவு, ஆனால் டியூட்டி வச்சுருக்காங்க. நம்ம வேலைக்கு போகணுன்னு நினச்சா போகலாம், இல்லைன்னா இருந்துக்கிடலாம். வேலைக்கு போகணுன்னா நமக்கு அன்றைக்கி எத்தனை ஹவர் நம்ம ஓவர் டைம் எத்தனை ஹவர் வேலை பார்க்குறோமோ அத்தனை ஹவர் வந்து நமக்கு ஓவர் டைமாக போட்டு கொடுத்துருவாங்க. மற்ற நாள் வந்து பார்த்திங்கன்னா 8 ஹவர் பேசிக்கு, 2 ஹவர் ஓவர் டைம் அந்த மாதிரி கிடைக்கும். 3 ஹவர் கிடைக்கணும். இப்போ வந்துட்டு ராசல் கைமா நாங்கள் இங்கேருந்து போகிறது வண்டி டிராஃபிக்கு ரொம்ப தூரன்றதுனால அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஹவர் வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. 2 ஹவர் தான் ஓவர் டைம், இல்லைன்னா 3 ஹவர் கொடுப்பாங்க. இதில் வந்துட்டு துபாய் கேட்டு இருக்குது. நான் அதை உங்களுக்கு தூரத்துலேருந்து காட்டணும்னு நினைக்கிறேன். துபாய் கேட்டு காட்டுறேன் பார்த்துங்க. இந்த ஃபோன் டவருக்கும் இந்த பில்டிங்க்கும் இடையில ஒரு சின்ன ஒரு பிரேம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் டவரு, துபாய் டவரு. கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த லீவு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக போய் வீடியோ எடுத்து போடுவோம். இப்போதைக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம் தான் ஆகுது, இன்னும் சேலரி கூட வாங்கலை அப்படின்றனால அமௌண்ட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால போடாமல் இருக்கோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரும்போது நான் போயிட்டு வீடியோ எடுத்து போடுவேன்.